காட்டில் ஒரு எலியும் குதிரையும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். எப்பொழுதும் எலி மட்டும் தற்பெருமை அடித்துக்கொண்டே இருக்கும். தன் குழந்தையுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்த எலி, நான் வெளிநாட்டுக்கு சென்று தைவான், மலேசியா, சிங்கப்பூர் நாடுகளில் வேலை பார்ப்பேன். எனக்கு எல்லா இடங்களிலும் மதிப்பு அதிகம், எனக்கு திறமையும் அதிகம் என்று குதிரையிடம் தற்பெருமை அடிக்கும். ஒரு நாள் இவ்வாறு சொல்லி கொண்டிருக்கும் பொழுது ஆற்றை கடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் எலி தண்ணீரை கண்டதும், நண்பா, எனக்கு ஆற்றை கடப்பது மிகுந்த சிரமமான வேலை. எப்படியாவது என்னை அடுத்த கரையில் இறக்கிவிடு நண்பா என்று குதிரையிடம் வழிந்தது. இதை கேட்ட குதிரை, அப்படி வா என் வழிக்கு என்று தற்பெருமை பேசி உன் நேரத்தை வீணடிக்காதே நண்பா என்று எலியிடம் எடுத்து கூறியது. அன்று முதல் எலி தன் தவறை உணர்ந்து கொண்டது. அதன் பிறகு எலியும் குதிரையும் சிறந்த நெருங்கிய நண்பர்களாக மாறினர். எலி, குதிரை, எலியின் குட்டி மூன்று பேரும் சேர்ந்து ஆற்றில் குளித்து மகிழ்ந்தனர். எந்த நேரம் பார்த்தாலும் எதற்காகவும் தற்பெருமை அடித்துக்கொண்டே இருந்தால் அது ஒரு நாள் ஆபத்தாக மாறக்கூடும். எல்லாரிடத்திலும் அவமானத்தை ஏற்படுத்தக்கூடும்.